பவுலின் துணிவு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புனித பவுலின் துணிவு. ஓர் இரவில் கடவுள் பவுலுக்கு தோன்றி, புனித பவுலுக்கு தோன்றி, புனித சின்னப்பருக்கு தோன்றி திடப்படுத்துகிறார். என்ன வார்த்தையை சொல்லுகிறார்? அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, பயப்படாத, எதை பேசிக்கொண்டிருக்காய் அதை பேசிக்கொண்டே இரு. மூன்றாவது, நீ பேசிக்கொண்டிருப்பதை நிறுத்தாதே. நான்காவது, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, பேசிக்கிட்டே இரு, பேசுவதை நிறுத்தாத, போதிக்கிட்டே இரு, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். இம்மானுவேல், கடவுள் நம்மோடு, நான் உன்னோடு இருக்கிறேன். மட்டுமல்ல, எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை, இந்த நகரத்தில் எனக்குரிய மக்கள் இருக்கிறார் என்று சொல்கிறார். உனக்கு ஆறுதல் படுத்த, ஆதரவு கொடுக்க எனக்குரிய மக்கள் இந்த நகரத்தில் இருக்கிறார்கள், நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதேன்னு சொல்றார். ஆண்டவர் இரவிலே தோன்றிய காட்சியின் வழியாக பேசிய இந்த வார்த்தையை கேட்டவுடனே பவுலுக்குள் பெரிய துணிவு வருகிறது. ஆண்டவரை பார்க்கிற, ஆண்டவரோடு பேசுகிற, ஆண்டவருடைய அனுபவத்தை பெறுகிற இறை ஆற்றலை பவுல் பெற்றுக்கொள்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமாக. அதுக்கப்புறம் வாழ்க்கையை பாருங்க. அவர் சொல்ற வார்த்தை பிலிப்பியர் 1:21 வாசிக்கிறோம். கிறிஸ்துவே எனக்கு வாழ்வு, சாவு என்பது எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார். பிலிப்பியர் 4:13 வாசிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற, என்னை உறுதியூட்டும் இயேசுவினால். பிலிப்பியர் 4:13, எனக்கு உறுதியூட்டும் இயேசுவினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, கனவின் வழியாய், காட்சி வழியாய், வேதம் வழியாய், வெளிச்ச வழியாய் கடவுள் நம்மோடு பேசுகிற அனுபவத்தை நீங்களும் நானும் பெறுகின்ற பொழுது பவுலுக்குரிய துணிவு நமக்குள் வரும். இந்த உலகத்தில் உத்தமமான, உன்னதமான, உண்மையான சாட்சிகளாய் மாறி கடவுளுடைய திருநாமத்தின் வல்லமை நிமித்தம் எதையும் கடவுளுக்குரிய எதையும் நாம் செய்து கடவுளுடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அத்தகைய பவுலின் துணிவை பெற்றுக்கொண்டு அநேகரை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.